ஏங்க வீட்டுல யாரும் இல்லைங்களா?
யாரும் இல்ல.
யாரும் இல்லைன்னு யார் சொல்றது? ஏங்க வீடா தேடி கண்டுபிடிக்கிறதுக்காட்டியும் போதும் போதும் ஆயிடுச்சுங்க. நான் சின்ன வயசுல வந்தது. அப்ப என்ன உங்களுக்கு ஒரு 1, 1.5 வயசு இருக்கான். முட்டி போட்டுன்னு ஒன்றும் போடாமல் சுத்திருப்பீங்க. இப்ப என்ன வயசு இருக்குங்க? வயசு என்னங்க பெரிய வயசு, எல்லாத்துக்கும் மனசு தாங்க காரணம். நீங்க என்ன பள்ளிக்கூடம்லாம் போலீங்களா?
நான் படிப்பை விட்டு ஒரு வருஷம் ஆச்சு.
இது தெரிஞ்சுதாங்க நான் எப்போ விட்டேன். படிச்சு மட்டும் நம்ம என்னத்தங்க பண்ண போறோம்? எனக்கு இவ்வளவு நாளா தெரியாம போச்சுங்க. அப்புறம் எங்க பாட்டி சொன்ன பிறகுதான் தெரியும் முறைன்னு அப்படியே ஆடிட்டேங்க நானு.
இப்ப எதுக்கு வந்தீங்க?
எல்லாம் நல்ல விஷயமா தாங்க. பாட்டி செத்து போச்சுங்களே, அதுக்கு நாளைக்கு கருமாதி. அதான் உங்களை நான் கையோட கூட்டு போலான்னு வந்தேன். ஏன்னா சாவுக்கு வரணும்னாலும் கருமாதிக்கு கண்டிப்பா வரணும்.
சரி வாப்பா கண்ணு, நீ மாணிக்கம் அவன் தானே, சாவுக்கு தான் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. கர்மத்துக்காவது போய் மனசார அழுதுட்டு வரேன். செத்தது வேற யாரும் இல்ல, எனக்கு தங்கச்சி முறைதான். இரு துணியை மாத்திக்கிட்டு வர்றேன்.
நீ துணியை மாத்தினா மாத்தாட்டினா தங்கச்சி முறையா? தங்கச்சியே போயிடுச்சு, அக்கா இருக்குது. அந்த காலத்து அரிசி.
அடடே வாங்க தம்பி, ஏன் வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
நல்ல வேலை நீங்களாவது உள்ளவான்னு கூப்பிட்டீங்களே.
வாங்க தம்பி. என்ன தம்பி?
கேசரி போடுங்க.
அடடே ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. அம்மாடி, தம்பிக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு கொண்டு வந்து கொடுமா.
ஐயா 2 கண்ட நேரத்துல அதெல்லாம் வேணாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம் சோறே போட்டுருங்க.
வீட்டுல யாரு?
யாரது? அடடே அண்ணனா, வாங்க அண்ணே.
அப்பாடா, வீட்டை கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு தங்கச்சி. அப்போ வந்தது. அப்ப என்ன உனக்கு 1, 1.5 வயசு இருக்குமா? தேனுகிட்ட சொல்லி அனுப்பலான்னு தான் நினைச்சேன். அவன் ஏதோ முக்கியமான வேலையா வெளியே போயிட்டானா, அதான் நானே சொல்லிட்டு போலான்னு வந்தேன். டேய், நீ எதுக்கிட்ட இங்க வந்துக்கிற?
கருமாதிக்கு சொல்றதுக்கு வந்துக்கிறேன்.
அப்ப நான் எதுக்கு வந்துக்கிறேன்?
வெயில வந்துக்கிறார், அவருக்கு எதுனா கொடுங்க.
அம்மாடி, மாமாவுக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு கொண்டு வந்து கொடு.
சாப்பிட்ற நேரத்துல எதுக்குமா தண்ணிய குடிச்சிங்கன்னா அப்புறம் சோறு இறங்காத? ஏதோ இலைய போட்டீங்களா சாப்பிட்டோமா கொஞ்ச நேரம் தூங்கணுமான்னு இல்லாம நல்ல வாழை இலையா பார்த்து எடுத்தாங்க, இல்ல நல்ல மந்தார இலையாவது எடுத்தாங்க.
அம்மா.
அம்மாடி, இன்னும் 2 படி போடு.
வாங்க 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 வாங்க. எங்க வராம போயிடுவீங்களோன்னு நினைச்சேன்.
வீட்டுல 1008 வேலை, ஒருத்தருக்கு 2 பேரும் வந்து கூப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படிங்க வராம இருக்க முடியும்?
ஊர்ல எல்லாரும் சௌக்கியம் தானே?
எல்லாம் சௌக்கியம் தான்.
நல்லது. சரி. ஏமா ஏன் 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 நம்ம வீட்டுலதான் பாத்ரூம் நல்ல வசதியாகவும் பாதுகாப்பாவும் இருக்கு. அங்க போய் நீ குளிக்கணும்னா கூட குளிக்கலாம்ல.
பாத்ரூம்ல என்னடா பண்ணிட்டு இருக்க? இங்க வாடா.
பாத்ரூமுக்கு தாப்பால் அடிச்சுட்டு இருக்கேன்.
இப்ப என்னடா அதுக்கு முக்கியம்?
மறுபடியும் யாரும் பாத்துட கூடாதுல்ல.
சாவுக்கு வந்த கூட்டத்தை விட கருமாதிக்கு தான் நிறைய கூட்டம் வந்திருக்கு. இதே கூட்டம் சாவுக்கு வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
கர்மாதியில தானே வடை பாயசம் போடுறானுங்க, சாவுலையா போடுறானுங்க.
என்னங்க இந்த ஆளுக்கு வலிப்பு கிளிப்பு வந்துருச்சா?
அது ஒண்ணும் இல்ல, அவன் உழுந்து உழுந்து சிரிக்கிறான்.
20 ரூபா கொடுத்து அனுப்பிச்சேன், 18 ரூபா போக மீதி எங்கடா வச்சிருந்தா?
வச்சிருக்கங்க. மறந்துட்டேங்க.
மறந்துட்டியா? நீ மறந்தா நான் மறந்துடுவேனா?
இந்தாங்க.
நீயே வச்சுக்க.
வேணாங்க.
வச்சுக்கடாண்ணா.
தம்பி, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்ப்பா.
யோ, அறிவு இருக்கா உனக்கு? கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு ஆத்துல போடுவாங்க. பழமொழி சொல்ல வந்துட்டா பழமொழி. எல்லாரும் தலை கட்டியாச்சா?
எல்லாம் கட்டியாச்சு. ஏன்னா யார் இந்த மொட்டை ரொம்ப துள்ளுத?
அதான்டா அன்னைக்கு சாவுக்கு வந்தாங்களே அந்த பொண்ணு திருவாணிய கூட நீ திருட்டிய, அந்த பொண்ணோட அப்பன்.
என்னங்க இன்னைக்கு நீங்களே துடு போட்டுன்னு இருக்கீங்க?
துடுப்பு போட யாரும் இல்ல, அதான்.
நான் கூட சீட்டு போடலான்னு இருக்குங்க.
என்னைக்காவது நீ என்கிட்ட சீட்டு போடுவேன்னு எனக்கு தெரியும்.
ஆனா அது ஒரு மாதிரியான சீட்டா இருக்குங்க. நீங்க மொத்தமா எனக்கு ஒரு 10,000 ரூபா கொடுக்குறீங்க. அதை மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா நான் திருப்பி கொடுத்துட்றேன்.
அதுக்கு பேரு சீட்டு இல்ல, கடன்.
அதைத்தான் நான் கொஞ்சம் கௌரவமா சொன்னேன்.
நீ திருப்பி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு கடன் கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்.
எழுந்திருப்பா, நல்லா இருக்கு. ஹோட்டல் வச்சிருக்கவனை பத்தி ஒரு வார்த்தை சொன்னேன், நீ ஒரு வாரத்துல கட்டி முடிச்சிட்டேங்கிற. கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஒண்ணு மனசுல வச்சுக்க, இந்த உலகத்துல கடவுளை விட காசு தான் பெருசு.
நீங்க சொல்லித்தான் கடையே கட்டி இருக்கிறான். அப்படியே கடையும் நீங்களே திறக்கணும்னு ஆசைப்படுறான்.
ஏப்பா கஷ்டப்பட்டு கட்டினது நீ, நான் ஏப்பா திறந்து வைக்கணும்?
சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. பொண்ணை பத்தது நீங்களா இருந்தாலும் இன்னொருத்தங்க தானே கட்டி கொடுக்க போறீங்க. அந்த மாதிரி தான் இதுவும்.
இந்த பாருப்பா, கண்டிப்பா நான் வந்து திறந்து வைக்கிறேன். இதுக்கு ஏப்பா பழமொழி எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்?
நேரம் நல்லா இருக்குது, மச மசம் நிக்காதீங்க. வேணே விலை கேத்து.
நீங்க ஏத்துங்க.